என்ன டீ அண்ணி இட்லியை வைக்க போறேன்னு சொல்லிட்டு போனாவ, தோசை சுட்டிருக்காவ? ஆமா, நான் தான் போய் சொன்னேன், அண்ணி இட்லி வேண்டாம் தோசையே சுட்டு தாங்கன்னு. அதான் மொறு மொறு தோசை ரெடி. எடி சும்மா சொல்லக்கூடாது, அண்ணி சுட்ட தோசை சூப்பரா தான் இருக்கு. அம்மா சுடுவாவளே, எம்மா தூக்கி எறிஞ்சா யாருங்க மேல பட்ட மண்டை உடஞ்சிற அளவுல சுடுவாவ. என்னடி இன்னைக்கு அண்ணி தோசை சுட்டு தந்தோன்னா அண்ணி ஐஸ் வைக்கிறதுக்காக அம்மாவோட தோசை நல்லா இல்லைன்னு சொல்றியா? அம்மா வரட்டுனா? நீ ஒருத்தி போதண்டி எனக்கு அம்மைக்கு சண்டை இழுத்து விடுறதுக்கு, பேசாம தின்னு. சங்கீதா, மோனிஷா, இனி அடுத்த கொண்டு வரட்டா? அண்ணி சாப்பிட்டுட்டு. மாமா அத்தை வாங்க.
எப்படி மக்களே, நல்லா இருக்கிறீங்களா ரெண்டு பேரும்?
ஆமா மாமா, வாங்க மாமா உட்காருங்க. பூங்கொடி எங்க காணல? அண்ணி கிச்சன்ல இருக்காங்க. சங்கீதா, சுட சுட நெய் தோசை யாருக்கு வேணும்? ஆ இருக்கட்டும் அண்ணி, நான் வரேன்.
எங்க போறா?
பூங்கொடி போய் பார்த்துட்டு வரேன்.
என்ன மக்களே, அம்மா வீட்டுல இல்லையா?
ஆமா மாமா, பக்கத்துல ஒரு அத்தைக்கு உடம்பு சரியில்லை, அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காவ.
தோசை எப்படி இருக்கு? பூங்கொடி சுட்டது
ரொம்ப நல்லா இருக்கு மாமா, சாப்பிட்டு பாருங்க.
வேண்டாம் மக்களே, நீங்க சாப்பிடுங்க. நான் வரும்போது தான் சாப்பிட்டுட்டு வந்தேன். சாப்பிடுங்கம்மா. வாங்க மாமா. வாங்க மாப்பிள்ள. எப்ப மாமா வந்தீங்க? இப்பதான் மாப்பிள்ள வந்தேன். அத்தை வரலையா? தனியா வந்தீங்க? அத்தை வந்திருக்கா, பூங்கொடியை போய் கிச்சன்ல போய் பார்க்க போயிருக்காமா. ஆ சரி மாமா, சாப்பிடுங்க. வேண்டாம் மாப்பிள்ள, வீட்டுல இருந்து சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். டீ ஏதாவது கொண்டு வர சொல்றேன் மாமா. ம் சரி மாப்பிள்ள.
அண்ணா.
என்னம்மா?
அம்மா எப்போ வருவாவ?
நான் இப்பதான் ஹாஸ்பிட்டலில் கொண்டு இறக்கி விட்டுட்டு வரேன். இப்போ வந்துருவாங்கம்மா.
ஆ சரிண்ணா. எப்பா காலையோட டிஃபன் முடிஞ்சுப்பா. இனி மத்தியானத்துக்கு சோறு வச்சு ஏதாவது காய்கறி ஏதாவது போட்டு ஒரு கூட்டை வச்சு ஒரு ரசம் வச்சுட்டா முடிஞ்சிடும் சமையல். ஃப்ரிட்ஜில் இருந்து தக்காளி எல்லாம் எடுத்து கட் பண்ணி வைப்போம். சோறு வந்தாலும் அப்போ ரசத்தை வச்சிடலாம் இல்லையா? எம்மா என்ன ஒரு ஆச்சரியம், சொல்லவே இல்லை. நான் ஆச்சரியமா வந்து நிற்கிறதெல்லாம் இருக்கட்டு, நீ என்ன என்ன அடிக்கடி ஆச்சரியப்படுத்திட்டு இருக்க? என்ன காலையிலே சமையலா இருக்கு? ஆமாம்மா, இப்பதான் தோசை சுட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்த கூடாதா? அழகா ஒரு முருகல் தோசை செய்து வந்திருப்பேன் இல்லையா? சரி, கொஞ்சம் போல மாவு இருக்கு, செய்திருட்டா வாட்டி. அப்புறம் எனக்கு ஒன்றும் எதுவும் வேண்டாம். ஆமா, உன் மாமியார் எங்க காணல? பக்கத்து வீட்டுல ஒரு அத்தைக்கு உடம்பு சரியில்லாம அதான் அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காவ. இப்ப வரக்கூடிய நேரம் தான் வந்துருவாவ. அவங்க கிட்ட காலைல டிஃபன் மட்டும் தான் ஒழுங்கா ரெடி பண்ண சொன்னாவ. நானே மத்தியானமா ரெடி பண்ணி வச்சிட்டேன்னா என் அத்தை என்ன பெருமையா நினைப்பாவ இல்லையா? பெருமை என்ன பெருமையோ, மேய்க்கிறது எருமை, அதுல உனக்கு பெருமை இல்லாட்டி ஏமா கோவப்படுறிய?
நான் என் அத்தை வர முன்னாடி எல்லா வேலையும் செய்தாச்சா, என் மருமக கொள்ளலாம், நான் போனேன் எல்லா வேலையும் செய்து வச்சிட்டேன்னு என்ன பெருமை நான் அவர்கிட்ட பேச மாட்டாவ? என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. சரி நீ வேலை செய், நான் செய்யாதுன்னு சொல்லல. ரெண்டு மைனி மரம் இருக்காங்க இல்லையா, அவளையும் கொஞ்சம் கூப்பிட்டு வேலை செய்ய சொன்னா என்ன? சரி எதுக்குமா, அதெல்லாம் விளையாட்டு பிள்ளைய. சரி சும்மா வா அடுப்பங்கரை வா எடுன்னு சொன்னா கோவம் தானே அது உலகம் வரும். அதனால தான் நீ இங்க இருந்து ஒண்ணுன்னா சுட்டு கொடு, அவங்க அழகா அங்க தின்னுக்கிட்டு ஆர்டர் பண்ணிட்டு இருக்காவ. நீ என்ன ஹோட்டல் பத்தியா நடத்தியா? பொங்கி எழாதுங்க. ஏன் வந்தோடனே பொங்குறிய? ஆமா அப்பா எங்க? அப்பா நான் கௌதம் கௌதம் பொண்டாட்டி எல்லாருமா தான் வந்தோம். என்னம்மா சொல்றிய, எல்லாரும் மட்டும் வந்தியே? இரு பறக்காத. கௌதம் கௌதம் பொண்டாட்டியா அவளுக்கு அத்தை கரைக்கு வீடுங்க இருக்காங்க இல்லையா, அங்க போய் பார்த்துட்டு வரஞ்சிட்டு போயிருக்காவ. அவங்களுக்கு தானே உடம்பு சரியில்லை, சரி போய் பார்த்துட்டு வரட்டு. பின்ன உனக்கு விவரங்கிறதே இல்லையாட்டி?
பூங்கொடி
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க. நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமா ஆமா நல்லா இருக்கு. பூங்கொடிக்கு சமையலை பத்தி அப்படி பண்ணி இப்படி பண்ணி சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் மாப்பிள்ள.
சரிங்க அத்தை, சொல்லி கொடுங்க. பூங்கொடி, மதியம் சமையலுக்கு என்னெல்லாம் வாங்கணும்?
ஆமாங்க, நானே சொல்ல நினைச்சே மறந்துட்டேன் பாருங்க. வாங்குங்க, அம்மா எல்லாம் வந்திருக்கிறதெல்லாம் சிக்கன் ஏதாவது எடுப்போம். வாங்க, என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு எழுதி தரேன்.
என்னெல்லாம் வாங்கணும்னு கரெக்டாக எழுதி தந்துரு. அப்புறம் கடைக்கு போயிட்டு வந்த பிறகு திரும்ப அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு சொல்லாத.
அதெல்லாம் நான் கரெக்டா எழுதி தரலாம். இதெல்லாம் எங்க சொன்னா திருந்தவா போகுது எந்த அகலையும் போட்டு. என்ன இழுவ, உன் மாமியார அணக்கமே இல்ல. என்ன உன் வீட்டுல என்ன ஸ்டே தானா எப்படி? கொஞ்ச நேரம் தானே இங்க வராம இருக்கவ, கொஞ்சம் பொறுங்க, உறங்கிட்டு இருக்கு. வரோம் வரோம், பொறுமையா இருங்க. அதுக்கு இல்லைன்னா இழுவ, நேற்று நாங்க வந்துட்டு வந்தோம் இல்லையா, அதுக்கப்புறம் ஏதாவது சொல்லிட்டு கிடந்தா எப்படி? எப்படி சொல்லும்? அவ என் மூணோல தான் நல்லா ஏமாத்த முடியும், மருமூனோல கிடையாது இல்லையா? நீங்களாம் வந்த உடனே அமைதியாயிட்டுக்கா. சொத்தை பத்தி பேசுறதுக்கு தான் அது கரெக்டா ரெடி ஆச்சு பார்த்துடுங்க. நல்ல நேரம் உமா, நீ என்ன கூப்பிட்டா, நீ என்ன கூப்பிடலன்னா இந்த விஷயமே எனக்கு தெரிஞ்சிருக்கவும் செய்யாது. ஆமா, நம்ம ரெண்டரை போனதால கலைய மூஞ்சே வறட்சி போச்சு. என்னத்த சொல்லது, விற்கவா முன்னுங்கவான்னு சொல்லிட்டுலே இருந்து. ஆமா உமா, விடவே கூடாது, என்ன ஆனாலும் விடவே கூடாது. நான் எல்லாம் இதை லேஸ்ல விடுறதா இல்லக்கா. ரெண்டு வீட்டுல ஒரு வீட்டுல இருந்து அது பேசதான் போகுது, கண்டுபிடிப்போம். என்னக்கா? என்னம்மா ரெண்டரை இதுல இருந்து பேசிட்டு இருக்கிறிய? ஹாஸ்பிட்டலுக்கு போகலையா? ஹாஸ்பிட்டலுக்கா? எதுக்குக்கா? யாருக்கு என்னாச்சு? எதுக்கு ஹாஸ்பிட்டல் போக சொல்றிய? அட கடவுளே, உங்களுக்கு அப்ப விஷயமே தெரியாதா? இருபத்தி நாலு மணி நேரமா வாழை பிடிச்சிட்டு தானே சுத்துவிய, ஏன் உங்களுக்கு தெரியாதா? என்னக்கா என்ன விஷயம்? நம்ம லட்சுமி, அதான் உங்க லட்சுமி அக்கா உடம்பு சரியில்லாம சீரியஸா இல்லையா இருக்கா, ஆஸ்பத்திரி போயிருக்கு தெரியுமா? ஐயோ அப்படியாக்கா?
எப்போ? யாரு சொன்னா? எந்த ஹாஸ்பிட்டல்? எப்ப போனாவ? என்ன நடந்து? அட உமா இரு, பதறாத. ஒரே அடியா எல்லா கொஸ்டினும் அடிக்கடிக்கு கேட்காத, திணறிடுவேன் இல்லையா? ஒண்ணுன்னா கேளு. ஆ, உங்க லட்சுமிக்கு நேற்று ராத்திரில இருந்து ரொம்ப முடியலையா, இன்னைக்கு அவசர அவசரமா ஆம்புலன்ஸ் தான் வராத குறை, மற்றபடி ஒரு பெரிய கார் பிடிச்சி ஆஸ்பத்திரி கொண்டு அட்மிட் பண்ணிட்டாவ தெரியுமா? அப்படியா? ஐயே எனக்கு விஷயமே தெரியாதுக்கா. காலையில கூட பால் வாங்க போனேன், இந்த பூமாரி பிள்ளை ஒண்ணுமே சொல்லலையே. ஐயே என்னாச்சோ? ரொம்ப சீரியஸா. என்னாச்சு ஏதாச்சுன்னு யார்கிட்டையும் விசாரிக்க முடியலமா. நீங்க போங்க, போய் பாருங்க. நீங்க ஆனா எல்லாரும் உன்னோட தெரியாது பத்தியா, அதான் சொல்லி. ஆ சரிக்கா, நாங்க அப்போ உடனே போறோம், சின்ன பொண்ணையும் கூட்டிட்டு போறோம்க்கா. சரி சரி, சீக்கிரமா போய் பாருங்க. அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆவியம் முன்னாடி போய் பாத்துருங்க. பாவம், அது யாருக்கு என்ன பாவம் பண்ணுச்சோ, இவ்வளோ கஷ்டப்படுது. என்ன சீரியஸா இருக்காமா? என்னக்கா லட்சுமி அக்கா ரொம்ப சீரியஸா இருக்குன்னு சொல்லியாவ? ஆ என்னாச்சோ? என்னாச்சு ஏதாச்சும் இல்லை, இப்போ விசாரிக்கக்கூடிய நேரம் கிடையாது. வா போய் சின்ன பொண்ணை போய் பார்த்துக்கிட்டு உடனே ஹாஸ்பிட்டல் போவோம். ஆ சரிக்கா வாங்க. நேற்று சாயங்காலம் கூட பார்த்தேம்ல, நல்லாதான் மாடை இழுத்துட்டு வந்தாவ, திடீர்னு என்னாச்சுன்னு தெரியலையே. வரக்கூடிய நோய் சொல்லிக்கிட்டா வரோம். இருந்தாலும் ச்சே, மனுஷன் இப்படி வரக்கூடாதுதான். சீக்கிரம் ஓடி போ இழுவ. என்ன இவ்வளோ ரெண்டரை அவசரமா இப்படி ஓடி அழுவ? எங்க போறாளோ? என்ன வசந்தி, என்ன அவசரமா போறிய? அது ஒண்ணும் இல்ல புஷ்பா, லட்சுமி அக்காளுக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்காவலாம் பாத்துக்க. அதான் என்ன யாருன்னு போய் பார்க்கலான்னு போறோம். ஓ அப்படியா? இப்ப பரவாயில்லையே எப்படி? இன்னிதான் போய் பார்க்கவே போறோம், எங்களுக்கு இப்பதான் தெரியும். சீரியஸா இருக்குன்னு காலையிலேயே சொன்னாவுமா, ஏதோ ஹார்ட் அட்டாக்னு சொல்லியாவ, மூளையில அது ஏதோ பிரச்சனைன்னு சொல்லியாவ, வயத்துல ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லியாவ, எல்லாம் உன்னோட சேர்ந்தா வரணும் லட்சுமிக்கு. ஐயோ அப்படியா? சரி சரி போய் பாருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கூட தானே திருவிய, நீங்க எல்லாம் போய் பாருங்கம்மா, போங்க போங்க. ஐயே பாவம் லட்சுமி அக்கா, இன்னும் பூ மாதிரி பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளையும் பார்க்கணுமே. ஐயோ ஒன்றும் ஆகாம இருந்துட்டுனா கொள்ளலாம். அதானே போய் பாருங்கம்மா, போங்க போங்க. கொஞ்சம் சீக்கிரம் போ, சின்ன பொண்ணை போய் கூட்டிட்டு போயிடலாம். ஆ சரிக்கா வாங்க, பின்ன போவோம். அங்க அவ என்ன பாடுபட்டுட்டு இருக்காளோ, மாமியார் வேற வந்தாச்சு, அது விடுதோ என்னமோ. அவளை கூட்டிட்டு போறது கொஞ்சம் கஷ்டம்தான்க்கா. போ போ போய் பேசி பார்க்கலாம். சின்ன பொண்ணு வந்தாதாம்னா காரு கிடைக்கும், அதனால தான் சொல்லி. ஆ சரிக்கா வாங்க, போய் பேசி பார்த்து அவளையும் கூட்டிட்டு போவோம். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்னக்கா சின்ன பொண்ணு காணல? நீ ஏன் முஞ்சர் மாதிரி வச்சிருக்கியா? சின்ன பொண்ணு இல்லவ, சின்ன பொண்ணை தேடி வந்திருக்கோம். மாமியார்ட்ட திட்டு வாங்குவோமா எப்படி? எதுக்கு நான் உங்களையும் கூடயே கூட்டிட்டு வந்தேன்? திட்டு வாங்கினா சேர்ந்து வாங்குறதுக்கு தான். கூப்பிடுங்க. ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
அதான் கண்ணு முன்னாடியே நிக்கேனே, பின்ன என்ன சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு அலறிய சொல்லுங்க. என்ன நாலு காலையில எதுவும் குழம்பு வைக்கலையோ? குழம்பு வாங்கிட்டு போலானே வந்திய? என்கிட்ட குழம்பு இல்லக்கா, நானே சிம்பிளா ரவையை கிண்டி முடிச்சிட்டேன்.
என்னண்ணா தெரியாம தான் கேட்கேன். எல்லாரும் என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நான் வந்தாலே குழம்பு கேட்க தான் வருவேனும். ம் குழம்பு கேட்க வந்தா நம்ம குழம்பு.
இல்லை நாலு முடி, நீங்க மோஸ்ட்லி வர்றது குழம்புக்கு பாத்திரத்தை எடுத்துட்டு தானே வருவிய, அதனால தான்க்கா கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. அப்போ குழம்புக்கு வரல அப்படிதானே? சொல்லுங்க என்ன?
அவ என்ன அவமானப்படுத்தி சிரிச்சிட்டு இருக்கா, நீ பார்த்துட்டு உம்முனி நிக்கிய. வந்த காரியத்தை சொல்ல வேண்டியதானே? இல்ல நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது இடையில நான் ஏன்னு சொல்லிட்டு தான்க்கா அமைதியா இருந்தேன். ஆமா நல்லா இருந்த அமைதியா சொல்லு அவள்கிட்ட. இல்ல அண்ணோட நம்ம குழம்பு குழம்புனியே நினைச்சிட்டு நான் என்ன ஒரு நாளுமா வீட்டுல சமைக்காம இருக்கேன்? எப்பவாவது சமைக்க தானே செய்யும். சும்மா குழம்புக்கு வந்தா நம்ம குழம்புக்கு.
சரி விடுங்க, துள்ளாதீங்க. என்ன உமா, என்ன விஷயம்?
சின்ன பொண்ணு லட்சுமி அக்காவுக்கு உடம்பு சரியில்லாம ரொம்ப சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். எல்லாரும் ஊர்ல பேசிக்கிட்டியாவ, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
என்ன உமா, என்ன சொல்லியா? லட்சுமி அக்கா உடம்பு சரியில்லையா? எப்ப யாரு சொன்னா?
பாரா நம்ம யாருக்குமே தெரியல. லட்சுமி அக்கால ராணி அக்கா தான் கூட்டிட்டு போயிருக்கியாவ. வா சின்ன பொண்ணு நம்மளும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். என்னாச்சு ஏதாச்சுன்னு யாருக்கும் ஒழுங்கா தெரியல. அவ அவ ஒன்னொன்னு அவ அவ வாயில வந்ததை சொல்லியா, நம்ம போய் பார்த்தாதான் தெரியும்.
ஐயோ கடவுளே, அப்படியா? சரி வா உமா, உடனே போலாம். நாலு வாங்க போவோம். நாலு முடி, முதல்ல ராணி அக்காளுக்கு ஃபோன் பண்ணி எந்த ஹாஸ்பிட்டல்னு கேளுங்க, உடனே போவோம்க்கா.
உடனே போறியா?
ஆ ஆமாத்தே, லட்சுமி அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, அதான் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வந்துறியே.
வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போக கூடாது. காலையில உன்கிட்ட சமையல் பண்ண சொன்னதுக்கு என்ன களி கிண்டி வச்ச மாதிரி உப்பு மாவை கிண்டி வச்சிருக்கா உப்புமா, அதெல்லாம் வேண்டாம், போய் வேலையில பாரு. வீடு விடா சுத்த போறாளாம் சுத்ததுக்கு.
என்னத்தே புரியாம பேசுறிய? அங்க ஒரு உயிர் போராடிட்டு கிடக்கு, அதை போய் பார்க்க போயிட்டு வரேன்னு சொல்லி சமைச்சு வச்சுட்டு போன்னு சொல்றிய?
நே அவளுக்கு ஒண்ணும் இல்ல, லைட்டா சின்ன வயிறு வலிதான், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்க. போற வழியில நான் ராணி லட்சுமியை பார்க்க தான் செஞ்சேன். ஒண்ணும் கிடையாது. ஒண்ணுனா ஒன்பதுன்னு பெருசா ஊதாதீங்க. இல்லக்கா சொல்லி வீர ரொம்ப சீரியஸ் தான் சொல்லிட்டு இருக்காவ. ஐசியூல வேற அட்மிஷனா. ஊருவா ஆயிரம் சொல்லும், அதெல்லாம் நம்பிட்டு இருக்காத. போங்க நான் போய் வேலையில பாருங்கண்ணா. சின்ன பொண்ணு இங்க எங்கேயும் போக கூடாது.
எனக்கு சாப்பாடா லட்சுமி அக்கான்னு பார்த்தா எனக்கு லட்சுமி அக்கா தான் முக்கியம். ஏக்கா வாங்கக்கா போலாம், யாரு சொன்னா என்ன, நம்ம போவோம். சமையல் பண்ணிட்டு போடுமாமே சமையல். லட்சுமி அக்கா பாவம், லட்சுமி அக்கா
என் பேச்ச மீறி போவாதே நீ.
இதுல என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிடலாம். எனக்கு லட்சுமி அக்கா தான் முக்கியம். லட்சுமி அக்காவை பார்த்துட்டு தான் வருவேன்.
வேலை கள்ளி, இவளுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு மடி, அதுக்கு ஒரு சாக்கு போக்கு. நை கிடைச்சா லட்சுமி அவ பேர சொல்லிட்டு இவ ஊர் சுத்த பெய்யாச்சு. ச்சே ஊர் கழுத இப்ப போறது எப்ப வந்து தொலையுதுன்னு தெரியல. ச்சே. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.